வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்நக்ஸ் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்க கோதுமை மாவை வச்சு செய்ய போகிறோம். நீங்கள் தேவைப்பட்டால் மைதா மாவில் செய்கிறனாலும் செஞ்சுக்கோங்க. நான் மைதா வேண்டாம், கோதுமை மாவில் செஞ்சால் கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லிட்டு கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கேன். வாங்க, இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் உப்பு, தேவையான உப்பு, தண்ணியை ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை கொஞ்சம் சின்ன உருண்டையாக எடுத்துட்டு கொஞ்சம் மாவை தூவிட்டு நம்ம இந்த உருண்டையை வச்சு எப்போதும் போல் சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு, இப்போ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. டப்பாவில் போட்டு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. டீ சாப்பிட்ற நேரத்தில், காஃபி சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடுவாங்க. ஒரு வாரம் வச்சு சாப்பிடலாம். அந்த ஸ்நாக்ஸு அருமையாக இருக்கும். ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ தேய்ச்சி எடுத்த பிறகு சின்ன ஒரு மூடியாக எடுத்துருக்கேன். எழுந்து அந்த இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதுக்கு அச்சு கூட தேவையில்லைங்க. இந்த மாதிரி சூப்பரான ஸ்வீட் செய்கிறதுக்கு சாதாரண மூடியில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். பாருங்கள், எல்லா மாவையும் இது போல் ரவுண்டு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பண்ணியாச்சு. இப்போ மேலே உள்ள மாவெல்லாம் எடுத்து அடுத்ததில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மாவெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ இது போல் இருக்குது, சின்ன சைஸாக இருக்குது. இப்போ ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குச்சி வீட்டில் இருந்தால் எடுத்துக்கலாம். இல்லைன்னா தலைக்கு முடிக்கு சிக்கு எடுப்போம்ல, அந்த மாதிரி இருந்தால் கூட வச்சுக்கலாம். வச்சு நடுவில் வந்து ஒரு அமுக்கு ப்ரெஷ் பண்ணணும். தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கோடு விழுந்திருக்கு பாருங்கள் நடுவில். இது மாதிரி எல்லா குட்டி குட்டி சப்ப பூரி சப்பாத்தியையும் நல்லா அந்த மாதிரி போட்டு பாருங்கள். அவ்வளோவுமே நடுவில் வந்து தண்ணியை தொட்டுக்கிட்டு ப்ரெஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒன்று எடுத்து அது மேலே வச்சு ஒரு நாலு அல்லது அஞ்சு வச்சுக்கலாம். ஒரே மாதிரி இந்த கோடு நம்ம அமைக்கிருக்க கோடு வந்து ஒரே மாதிரி கோடு வர்ற மாதிரி கரெக்டாக நேராக அமைக்கி வச்சுக்கலாம். எல்லாமே அந்த மாதிரி நாலு அஞ்சு மேலே மேலே அடுக்கி வச்சுக்கலாம்.
இது போல் நம்ம அடுக்கி வச்சுட்டு பாருங்கள், இந்த போல் வச்சுட்டு தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா அடியில் வர அடியில் வரையும் ஒரு இந்த ப்ரெஷ் வரணும், அழுத்தம் வரணும். அதே மாதிரி பின்பக்கமும் கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணி விடணும். இப்போ பாருங்கள், மேலேயும் கீழேயும் ப்ரெஷ் பண்ணோம்னா அப்படியே இந்த அடுக்கடுக்கடுக்காக வருது பாருங்கள், பூ மாதிரி வருது பாருங்கள் அடுக்கடுக்காக. இது மாதிரி இது மாதிரி எல்லா மாவையும் போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்ச பிறகு அடுப்பில் வந்து எண்ணெய் காய வச்சிட்ட பிறகு கொஞ்சம் மிதமான அடுப்பாக மாற்றிட்டு இதை தூக்கி நம்ம பண்ணி வச்ச இதை தூக்கி போடணும். பாருங்கள், அப்படி பூ மாதிரி வேகுது, இதழ் இதழாக வேகுது பாருங்கள். சட்டி எவ்வளோ வே கொள்ளுமோ அந்த அளவுக்கு பாருங்கள், பூ மாதிரி சுற்றி உருண்டுக்கிட்டு வருது பாருங்கள். நல்லா பொன் பொன் கலர் நல்லா சிவக்க நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பு வந்து மிதமாக வச்சுக்கணும், இல்லைன்னா வந்து வேகமாக கருகி போயிடும், நமக்கு கிறிஸ்பியாக வராது. நல்ல கலர் பாருங்கள், நல்லா மாறி இருக்குது பாருங்கள். இப்போ இப்போதைக்கு நம்ம எடுத்துடலாம். பார்க்குறப்பவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ஈஸியான வேலை பாருங்கள். எல்லா மாவையும் இது போல் போட்டு போட்டு நம்ம எடுக்க வேண்டியதாங்க. இப்போ சுட்டு எடுத்தாச்சு எல்லாமே. பார்க்குறப்பவே எவ்வளோ சூப்பராக இருக்குது, சாப்பிடுவோமான்னு வருது. பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எப்படி கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். எப்படி நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு பதிவு பண்ணுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டிக் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள்.